Hi friends, welcome to Agaram Samayal. இன்றைக்கி அகரம் சமையலில் ஒரு சூப்பரான சேமியா ஜவ்வரிசி பாயாசம் தான் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ இதை வாங்க இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு ஒரு குக்கரில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சூடானதும் அரை கப் அளவுக்கு நான் ஜவ்வரிசி சேர்த்துக்கிறேன். இந்த ஜவ்வரிசியை இப்போ இந்த நெய்யோட நல்லா ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா வறுத்துக்கோங்க. இந்த மாதிரி வறுத்துட்டு வேக வைக்கும் போது சீக்கிரமாக வெந்துடும். இப்போ பாருங்கள், 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இது கூட அரை கப்பு நம்ம ஜவ்வரிசி எடுத்துருக்கோம். இப்போ அதுக்கு 2 கப் அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டு மூடி வச்சு ஒரு 3 விசில் போல் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இன்னொரு பாத்திரத்தில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சூடானதும் 15 முந்திரி பருப்பு நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ அது கூடவே 15 உலர் திராட்சையை சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா பலூன் மாதிரி உப்பி வந்ததும் இப்போ இதை எடுத்து வச்சிடலாம். இப்போ பாருங்கள், பலூன் மாதிரி உப்பி வந்துருச்சு. இப்போ இதை எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே நெய்லியே 3/4 கப் அளவுக்கு நான் வறுத்த சேமியா எடுத்திருக்கேன். நீங்கள் வறுக்காத சேமியா கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா நெய்லியே நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ வறுக்காத சேமியாவாக இருந்தால் நெய்யில் ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ அது கூடவே தண்ணி சேர்க்காத கெட்டியான பால் நான் 1/2 லிட்டர் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நீங்கள் வறுத்த சேமியா எடுத்திருந்தாலுமே இந்த மாதிரி நெய்யில் வறுத்து சேர்க்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இங்கே பாருங்கள், நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருந்தாலும் ஜவ்வரிசி இப்போ அதை நான் சேர்த்துக்கிறேன். இப்போ அந்த தண்ணியோடையே சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ அது கூடவே 3 ஏலக்காவை நான் பவுட்ரு பண்ணி நான் சேர்த்துக்கிறேன் வாசனைக்காக. இப்போ அதையும் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ அது கூடவே நான் அரை கப் அளவுக்கு நான் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நம்ம சேமியாவும் ஜவ்வரிசியும் எந்த கப்பில் எடுத்தோமோ அந்த கப்பில் நீங்கள் அரை கப் அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ அது கூடவே ஒரு பிஞ்ச் அளவுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். அப்போ தான் டேஸ்ட்டு நல்லா எடுத்து கொடுக்கும். சேர்த்துட்டு இப்போ அதை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நீங்கள் சேமியா பார்த்தீங்கன்னா நசுக்கி பார்த்தீங்கன்னா வெந்திருக்கிறது தெரிஞ்சோடனே இப்போ கடைசியாக நம்ம வறுத்து எடுத்து வச்சுருந்த முந்திரி திராட்சையை நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க.
உங்களுக்கு எந்த அளவுக்கு பாயசம் கெட்டித்தன்மை வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ அது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடைசியாக நான் நெய் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை சேர்த்துட்டு கிளறி விட்டுட்டு நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான், நம்மளோட சுவையான சேமியா ஜவ்வரிசி பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இது ஈஸியாக செஞ்சிடலாம். இது ரொம்ப நல்லாயிருக்கும். இது நீங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பை.
நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. டேஸ்டாக இருக்கும். அகரம் சமையலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க.